அது என்ன சொல்றது, என்னையே நான் பெருமையா சொல்லிக்க கூடாது.
சொல்லுங்க சார், எங்களுக்கு தேவை எங்களோட ஆளெல்லாம் பாருங்க. அங்க ஒவ்வொரு அங்கிளும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சீனியர் அங்கிள்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நீங்க சொல்றதுக்காக. பெருமையா சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
ஆனா ஆனா நம்பிக்கை நம்பிக்கை ராஜாக்கும் சுந்தர் சாருக்கு நம்பிக்கை. அந்த மயக்க பிடிச்சி இவன் என்ன பாட போறான் அப்படின்னு. சரி ஓகே, கிடைச்ச வாய்ப்பு எதுக்கு மிஸ் பண்ணணும், அதுவும் ட்ரை பண்ணலான்னு அப்படின்னு சொல்லிட்டு
மிஸ் பண்ணணும், சரி ஓகே. இப்போ உங்களுக்கு இதுதான் நீங்க விஷால் சாரோட பண்ற ஃபர்ஸ்ட் படம் இல்ல?
இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி.
ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பழக்கம் இருந்ததா விஷால் சார், இல்ல இப்பதான் பழக்கம்?
இல்லை, அது அதுவே ஒரு சின்ன ஒரு கதை. எனக்கு விஷால் பழக்கம் இல்லை.
ஆ ப்ளீஸ்.
பட் விஷால் அண்ட் குஷ் வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு நல்ல திக் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஒரு தடவை வந்து பட் இது அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் தானே ஒழிய நான் எனக்கு விஷாலுக்கும் டைரக்டாக பழக்கம் இல்லை. அப்போ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று, இது வேற ஸ்கிரிப்ட் ஆக்சுவலாக, அதுக்காக பேசலான்ட்டு விஷால் வந்து த்ரூ அவர் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணிட்டு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணோம் மீட் பண்ணுறதுக்கு. இப்போ நானும் என்னோட அசிஸ்டன்ட் ஒருத்தரும் ரைட்டரும் போகிறோம். விஷால் பார்க்க போகும்போது ஒரு மூணு மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, ஒரு த்ரீ டூ ஃபிஃப்டி ஃபைவ் பக்கமாக வீட்டுல இருந்து போயிட்டு இருக்கோம். பார்த்து எதிரில் இருக்கிற கிராஸ் பண்ணி கார் போகுது, விஷால் உட்காந்து போயிட்டு இருக்காரு. இதை நான் நான் கார் ஓட்டிட்டு இருக்கேன். அசிஸ்டன்ட் பார்த்து, சார் அவர் என்ன சார் போயிட்டு இருக்கார் கிராஸ் பண்ணி போயிட்டு ஆப்போசிட்ல போறாரு.
ஆப்போசிட்ல போறாரு.
நான் நான் விளையாட்டா சொன்னது, நான் வரவும் பாதி பயந்து போறாப்லையோ அப்படின்ட்டு, ஏ விஷால் நம்ம விஷால் மாதிரி யாராவது பார்த்துக்கோ, அதான் மூணு மணிக்கு நம்ம வர சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு ஆஃபீஸ் போனால் அங்கே இல்லை. இல்லை சார் வெளியில போயிட்டாரு மாதிரி சொன்னாங்க. எனக்கு சுருன் ஆயிடுச்சு. என்ன இது மூணு மணிக்கு வர சொல்லி மூணு மணிக்கு போயிட்டோம், இந்த காலம் வந்து சுருன் ஆயிடுச்சு. நான் எப்போ கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் பயங்கர நைட் குஷ்ட வந்து சொல்றேன், என்ன உன் ஃப்ரெண்டு அப்பாயின்மெண்ட்னா கரெக்டாக இல்லாமல் கிளம்பி போயிட்டாப்ல, இல்லை குஷ் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாரு, இதெல்லாம் ஒரு ஃப்ரெண்டா உனக்கு அப்படி.
ம். எங்க மேம காணோம்? ரெண்டா?
இல்லைங்க விஷால் அப்படியெல்லாம் இல்லை, நான் பேசுறேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் பேசுறேன், நீ எதுக்கு பேசுற அப்படின்னு அதோட கரெக்டாக.
ம்.
அதுக்கப்புறம் விஷால் கூட எந்த வித டச்சும் கிடையாது எனக்கு. இது நடந்து ஒரு ரெண்டு மூணு மாசம் ரெண்டு மாசம் பக்கமாயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு காமன் ஒரு ஃபங்க்ஷன். இன்னும் கரெக்டாக சொல்ல போனோம்னா அது வந்து அம்மா எம் என் ராஜம்மாவோட ஏதோ அவங்க அவங்களோட சம்மந்தப்பட்ட ஒரு ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷன்ல பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் பேசி கொடுப்போம், விஷால் என்ட்ரி. எனக்கு திருநாள் யார் முகத்தை காலமுறை பார்க்கலாம்னு நினைச்சோமோ அந்த முகம் அந்த முகம் நிற்கிட்டே நான் முகத்தை திரும்பி அந்த பக்கம் போயிட்டேன்.
ஒரு சபதம் எடுத்தோமா?